ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தோட்டத்தில் ஒரு சின்ன சேஞ்சஸ்லாம் பண்ணி வச்சுருக்கேன் நான். இப்படியே ட காய் பூக்க மாட்டுக்கு போட மாட்டுக்கு, பூவும் பூக்க மாட்டுக்கு, என்ன வீடியோ போட, இப்படியே இருந்துடலாமா அப்படின்னு பார்த்துட்டு இருந்தேன். அதனால சரி ஒரு சின்ன சேஞ்சஸ் பண்ணி பார்ப்போமேன்னு பார்த்தேன். அது என்னென்னு நான் உங்கள்கிட்ட சொல் வீடியோ கண்டினியூஸாக பாருங்கள், நான் உங்களுக்கு சொல்கிறேன். இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் இருக்கிற எல்லா செடிகளையும் இன்றைக்கி ஒரு தடவை விசிட் பண்ணிடுவோம். நான் மாடியில் தான் வச்சுருக்கேன், உங்களுக்கு தெரியும். பீன்ஸு பீன்ஸ் நல்லா காய்ச்சிருச்சு. இதில் வந்து ஒரு ஆறு காய் தான் கிடக்குது. எப்படி பீன்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நான் போட்டிருக்கேன். இதை வச்சு நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுறோங்கிற ஐடியாலாம் இல்லை, ஆனால் பண்ணலாம். எனக்கு வந்து இடம் கிடையாது, இருக்கிறதுல கொஞ்சம் நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து பண்ணுறேன். உங்களோட சப்போர்ட் இருக்கவும் இன்னும் கொஞ்சம் நான் என்னோடய கார்டனை பெருசாக்குவேன். இது வந்து சவ் சவ்வு சவ் சவ் வந்து நல்லா கொடி வளர்ந்துருக்கு. ஆனால் என்ன, இதுலையோட நிற்கிது, பூவையும் காணும் காயையும் காணும் வளர்ச்சியும் காணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இன்றைக்கி வந்து நம்ம எல்லா செடிகளுக்கும் உரம் வச்சிடலாம், அப்புறம் தான் அது வளர ஆரம்பிக்கும். செடி வச்சா மட்டும் போதாது, அதை தினமும் வந்து நம்ம கவனிக்கணும். அப்போந்தான் அதோடைய வளர்ச்சி அதிகமாக இருக்கும். இது வந்து இந்த மண் சரியில்லையா என்னன்னு தெரியல. ஆனால் ஆரம்பத்தில் ஸ்பீடாக வளர்ந்து வந்தது, அதுக்கப்புறம் வளர்ச்சியே இல்லை. இது நம்ம முள்ளங்கி தாங்க. முள்ளங்கி எப்போ அறுவடை பண்ணணுங்கிறதே எனக்கு தெரியாது. பூ பூத்துருச்சு, காய் இல்லை, எப்போ அறுவடை பண்ணுறது என்னதுன்னு எனக்கு தெரியல. வெண்டைக்காய் வெண்டைக்காய் ஆல்ரெடி ஒரே ஒரு காய் மட்டும் தான் பறிச்சிருக்கோம். மறுபடியும் அதே செடியில் போட்டிருக்கு வெண்டைக்காய், இன்னொரு செடியில் போட்டிருக்கு வெண்டைக்காய். உள்ள காய்கறி வேஸ்ட்டாக தான் நான் போடுவேன். அப்படி போட்டு தான் நான் இதில் வந்து மாதுளப்பழம் வந்து விதை வந்து உளுந்து வளர்ந்துருக்கு. இதை ஒரு வேற ஒரு தொட்டிக்கு மாற்றி இதை ஒரு பெரிய செடி ஆக்கலாம்னு ஒரு ஐடியா இருக்குது. சரியா? இதில் இருந்து அந்த பாவக்காய் கொடி பிடிச்சிருச்சு, பூவையும் காணும் ஒன்றத்தையும் காணும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த மூணு செடி இருக்குது. அதுக்கப்புறமா இருந்த பழைய செடிகள்லாம் இதை மட்டும் நான் மா மாற்றாமல் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி மாற்றி வச்சுருக்கேன். தக்காளி தக்காளி அங்கே இங்கேயுமா இருந்த ரெண்டு செடியும் ஒன்று போல் பக்கத்தில் தூக்கி வச்சாச்சு. தக்காளி நல்லா வளர்ந்துருச்சு, காய் போட்டிருக்கு. பழம் பழுக்கும் போது உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன். வீடியோவை தொடர்ந்து கண்டினியூஸாக பாருங்கள். தினமும் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு அது ஒரு மன திருப்தியை வந்து கொடுக்கும். நானும் அப்படிதாங்க, காலையில் போய் பிள்ளைங்கள்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டேன்னு வச்சுக்கோங்க, நேராக மாடிக்கு தான் வருவேன். வந்து கா வெயிலாக இருந்தாலும் சரி என்னதாக இருந்தாலும் சரி எவ்வளோ நேரம்னாலும் இதில் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு நான் அதுக்கப்புறம் தான் கீழே போவேன். அது ஒரு மன நிம்மதியை வந்து கொடுக்குது.
வாழை அடுத்த இலை போட்டுட்டு இதில் வந்து மண் செழிப்பாக இருக்கான்னு தெரில. இத்தனை லீஃப் போட்டுருக்கு பாருங்கள். One two three four five ஆறாவது இலை போட்டுட்டு அது கூட இருந்த இலைகள்லாம் நாலு இலை மூணு இலையில தான் நிற்கிது. அதையும் பார்த்துடலாம். இது நல்லா ம-, மட மடன்னு வளர ஆரம்பிச்சிருச்சு. இதுலேயும் கொஞ்சம் வெண்டைக்காய் போட்டிருக்கேன். இப்போ தான் தளிர் விட்டுருக்கு, முளைச்சி வந்துருச்சு. இந்த விதைகள்லாம் நாட்டு நாட்டு விதைகள் கடையில் தான் வாங்கினேன். ஒரு பதினஞ்சு விதையை வந்து ஒரு பத்து ரூபா பாக்கெட்டில் போட்டு கொடுத்தாங்க. சரி ட்ரை பண்ணி பார்ப்போம்னு பார்த்தேன். வெண்டைக்காய் நல்லாவே வந்துருச்சு. அதுக்கப்புறமா வெள்ளரி, என்ன அதே தானே காமிக்கிறீங்க, என்னத்தை சேஞ்ச் பண்ணியிருக்கீங்கம்பீங்க. இதில் இருந்த பூக்கள் செடி எல்லாத்தையும் நான் சேஞ்ச் பண்ணி மாற்றி வே தனியாக ரோஸ் செடி தனியாகவும் காய்கறி இதெல்லாம் தனியாகவும் மாற்றி வச்சுருக்கேன். வேறு ஒன்றுமே இல்லை. வெள் இதில் இருந்த வந்து கிர்னி வந்து பூ பூக்குதுங்க, காய் காய்க்குது. காய் வந்து ஒரு சின்ன வெள்ளரி சைஸ் தான் வருது. அதுக்கப்புறமா அது பழம் வந்து வர பெருசாக வர மாட்டேக்கு. சரி பார்ப்போம், சீசன் இருக்கா இல்லையா என்னன்னு தெரியல, வருதான்னு பார்ப்போம்னு சொல்லி வச்சுருக்கேன். வெள்ளரி, சன்ஃப்ளவரு, சன்ஃப்ளவர் நல்லா வந்துருச்சு. பூக்கள் இன்னும் வரல, வளர வளர காமிக்கேன். கேப்சிகம், கேப்சிகம் இப்படியே தான் இருக்குது. திடீர்னு முளைச்சி வருங்க அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையோடு காத்திருப்போம். இதுதாங்க நம்ம கத்திரிக்காய். கத்திரிக்காய் நிறையா விதைகள் வந்து வளர் வளர்ந்துருக்கு. இதில் இதில் நிறைய செடிகள் இருக்குது. என்ன பண்ணணும் அப்படின்னா, இன்னும் க்ரோ பேக் வாங்கிட்டு கத்திரிக்காய் செடிகளை நான் வந்து நிறைய நான் இதில் இருந்து எடுத்துட்டு வேறு தொட்டிக்கு நிறைய மாற்றணும். இதில் ரெண்டே ரெண்டு செடிகளை மட்டும் வச்சுட்டு, ஏன்னா ஒரு க்ரோ பேக்கில் ஒரு செடி இருந்தால் தான் அந்த தொட்டி வந்து நல்லா அந்த செடி நல்லா வரும்பாங்க. அதனால் அதை வந்து நம்ம மாற்றணும். இதுதான் ஊதா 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 பூ. நம்மளுடைய என்னதுங்க டிசம்பர் பூ. நேற்று ரெண்டு பூத்திருந்தது. இதை நேற்று தான் பிளான் பண்ணியிருந்தேன், ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன். புதினா வச்சுருந்தேன், தளிர் இன்னும் விடலை. இது கருந்துளசி அப்படி தான் இருக்குது. இதை கொஞ்சம் மாற்றணும், மண் சரியில்லைன்னு நினைக்கிறேன். தளிர் ஆனால் விட்டுருக்கு. இது மாற்றவா வேண்டாமா அப்படின்னு சொல்கிற மாதிரி வச்சுருக்கேன். பூவெல்லாம் சரி கட் பண்ணி கட் பண்ணி விடுங்க, அப்போ தான் இலை வரும். பூ நிறைய வச்சிருச்சு. நான் பிறகு உங்கள் வீடியோ முடிஞ்சதுக்கப்புறமா இந்த